இறை இயேசுவில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இன்று நாம் இயேசுவின் இறந்த உடலை மடியில் சுமந்த மரியா என்ற தலைப்பில் சிந்திக்க இருக்கின்றோம். இந்த உலகத்தின் மானிட வரலாறு துன்பங்களின் தொடர்கதையே என்று சொல்கிறாரு ஜெர்மன் நாட்டு இறையியலாளர். அவர் பேர் மோல்மான். ஆம், மானிட சமூகத்தின் வரலாற்றை பார்த்தோம்னா அவர்கள் அமைதியிலும் வளமையிலும் மகிழ்ந்திருந்த காலங்களை விட போர்க்களங்களாலும் வறுமையாலும் ஆதிக்க அடக்குமுறையாலும் துன்புற்ற காலங்கள் தான் அதிகம். ஆதிக்க குழுக்கள் எல்லாமே எல்லா சமூகத்திலையும் பொதுவாக வளமாகவும் இன்பமாகவும் வாழ்ந்துள்ளன. அவர்களை இயற்கை சீற்றங்களோ பஞ்சங்களோ போர்களோ அரசியல் மாற்றங்களோ அவர்களை அதிகம் பாதிப்பதில்லை. அவற்றால் அதிகமாக பாதிக்கப்படுறது பொதுவாக எப்பொழுதும் சாதாரண மக்களே. அன்னை மரியா அத்தகைய பாரம்பரியம் சாதாரண மக்கள் சமூகத்தையே சார்ந்தவர்கள். அன்றைய பாலஸ்தீனத்தில் ரோமையர்களின் அரசியல் ஆதிக்கம், பொருளாதார சுரண்டல், கலாச்சார சீரழிவு, புறக்கணிப்பு என்பவற்றால் அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள். அனைத்துக்கும் மேலாக எங்கும் நன்மை செய்து கொண்டே சென்ற தன்னுடைய ஒரே மகன் அநீதியாக சிலுவை சாவிற்கு தீர்ப்பிடப்பட்டு கொடூரமாக கொல்லப்பட்டு தன் மடியில் இயேசுவின் இறந்த உடலை சுமக்கும் கோரத்தை கண்டு அனுபவித்து இதயமே துடித்து போனவர் அன்னை மரியா. தனக்கு ஏற்பட்ட துன்பங்களையும் துயர்களையும் எதிர்கொண்ட முறை நமக்கு பல பாடங்களை சொல்லித்தராங்க. அன்னை மரியா தன் துன்ப துயரங்களை மட்டுமே நினைத்து நைந்து மூழ்கிவிடவில்லை. மாறாக தம் மகன் தன்னுடன் முப்பத்தி மூணு ஆண்டுகள் இருந்ததை பற்றியும் அவர் செய்த செயல்கள் பற்றியும் அவர் வளர்ந்த விதத்தை பற்றியும் நிறைய சிந்தித்து கொண்டிருந்தாங்க.
குறிப்பாக சொல்லணும்னா, இயேசுவோட கடைசி மூன்று ஆண்டுகள் அவர் மக்களுக்கு செய்த நன்மைகளையும் ஆட்சியாளர்களுக்கு எதிராக அடித்தட்டு மக்களை மையத்திற்கு கொண்டு வந்ததும் நினச்சி அன்னை மரியா சிந்திச்சுட்டு இருந்தாங்க. அன்னை மரியா இவர் இயேசுவோட இந்த செயல்களை துன்பத்துயரங்களோடு முடிய விடாமல் இதை இயேசுவின் பணிகளை நாம் உள்வாங்கி அதை செயல்படுத்தும் போதுதான் அன்னை கூறும் பிறர் துன்ப துயரங்களை நீக்க மரியாவை போல இயேசுவின் பாடுகளை இணைந்து அவரது மாட்சியில் பங்கு கொள்வோம். ஆமேன்.